ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம சப்ஸ்கிரைபர் தம்பி ஒருத்தர் வந்து நம்ம வீடியோவில் வந்து கமெண்ட் பண்ணி அவரோட சந்தேகத்தை கேட்டிருந்தார். அவரோட சந்தேகத்தை தீர்க்கிறதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ. என்னடா ஒருத்தன் கமெண்ட்டுக்காக ஒரு வீடியோவே நீ போடுவியா, ரிப்ளை வீடியோ போடுவியா அப்படின்னா கண்டிப்பாக நான் போடுவேன். ஏன்னா அந்த சேனல் வந்து உங்களுக்காக தான். நீங்கள் என்ன டவுட் வேணாலும் கேட்கலாம், கண்டிப்பாக அதுக்கு வந்து நான் பதில், அதாவது ஒரு முக்கியமான ஒரு டவுட்டாக இருந்தால் அதை எக்ஸ்பிளைன் பண்ணி ஒரு வீடியோ கண்டிப்பாக போடுவேன். ஸோ அப்படிப்பட்ட ஒரு கேள்வி தான் அவர் வந்து கேட்டிருந்தார். என்னென்னா வந்து அவர் வந்து இப்போ இன்ஜினியரிங் படிச்சுட்டு இருக்காராம். அவருக்கு வந்து இந்த Animation, vfx இந்த மாதிரி க்ரியேட்டிவ் job மேலே நிறைய இன்ட்ரெஸ்ட் இருக்குது. ஆனால் நான் இப்போ என்ன பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டிருந்தார். ஸோ என்ன பண்ணணும், எனக்கு ஒரே டவுட்டாக இருக்குது, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கள் அப்படின்னு கேட்டிருந்தார். ஸோ நான் இந்த வீடியோவில் வந்து அதை பற்றி தான் நான் ஃபுல்லாக அவருக்கு வந்து எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ இந்த வீடியோவுக்கு உள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு அன்பாக்சிங் வந்து நம்ம பண்ண போகிறோம். ஸோ இந்த அன்பாக்சிங்க்கும் இந்த வீடியோவுக்கும் கண்டிப்பாக ஒரு தொடர்பு இருக்கும். நீங்கள் வந்து இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா ஃபைனலாக வந்து அந்த தொடர்பு என்னன்னு தெரியும். வீடியோ கடையில் தெரிஞ்சிருவாங்க. ஸோ பெரிய சீக்ரெட்னா இல்லை. ஸோ இது என்னென்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு எங்கள் ஆஃபீஸில் கொடுத்த ஒரு கிஃப்ட்டுன்னு சொல்லலாம். அது எப்படின்னு ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம் வைங்க, அது என்னென்ன. ஸோ பார்த்தீங்கன்னா நம்மளோட நேம் போட்டிருக்கு, சென்னை. ஓகேவா? ஸோ ஓப்பன் பண்ணிடுவோம். ஓகே, உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், ஒரு அவார்டு ஷீல்டு தான் வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் நமக்கு கிடச்சிருக்க ஒரு அவார்ட் ஷீட். இதை நான் ஏற்கனவே ஓப்பன் பண்ணி பார்த்துட்டேன். இருந்தாலும் இந்த வீடியோவுக்கும் இதுக்கு வந்து ரொம்ப கனெக்ட் ஆயிடுச்சு. ஸோ இதை வந்து திரும்ப ஒரு வீடியோக்குள்ளே அன்பாக்சிங் பண்ணுவேன் எல்லோரும் பண்ணுற மாதிரி அப்படின்னு நம்ம பண்ணியாச்சு. இது வந்து இதுக்கு பின்னாடி மாற்ற ஒரு ஸ்டாண்டு. ஸோ இதில் என்ன போட்டிருக்கு அப்படின்னா, HCL Tech congratulation presented to Venkatesan S on your outstanding performance. Your consistent dedication and hard work have truly set you apart as a top performer. Best wishes HCL. HCL நமக்கு வந்து பெஸ்ட்டு விஷஸ் எதுக்காகனா, நம்ம வந்து டாப் பர்ஃபார்மராக இருந்திருக்கோம். அதை வந்து நம்மளை பாராட்டி நம்மளை சிறப்பிக்கும் விதமாக இந்த ஒரு ஷீல்டை கொடுத்துருக்காங்க. 1 2 3 3 ஸ்டார் போட்டிருக்கு. இதை இங்கே இருக்கட்டும்.
நம்ம இந்த மாதிரி ப்ரீவியஸ் ஆர்கனைசேஷன் எல்லாத்துலேயுமே அவார்டு நிறையா வாங்கியிருக்கோம், இதெல்லாம் மாட்டியிருக்கு. ஸோ பெருமைக்கு சொல்லலை, இந்த வீடியோவுக்கு இது வந்து ரிலேட்டபிளாக இருக்கும், அதுக்காண்டி தான் நான் சொல்கிறேன். ஓகே, இவர் வந்து எப்படி இன்ஜினியரிங் படித்து இந்த மாதிரி ஆசிலேஷனில் இருக்காரோ இதே மாதிரி தான் நான் இன்ஜினியரிங் படிக்கும்போது ஆசிலேஷனில் இருந்தேன். ஸோ என்னோட இந்த ஒரு 10-12 வருஷம் எக்ஸ்பீரியன்ஸில் அவருக்கு வந்து நான் வந்து பதில் சொல்ல போகிறேன். ஸோ இது வந்து அவரோட ஒரு ஆளுக்காக போடப்பட்ட வீடியோ கிடையாது. இந்த மாதிரி தமிழ்நாட்டில் ஒரு 1000 பேருக்கு மேலே இருக்கிறாங்க, அவங்கள எல்லாருக்குமான வீடியோ தான். ப்ளஸ் அவங்களோட பேரண்ட்ஸுக்காக உள்ள வீடியோ தான் இது. ஸோ ரெண்டு பேருக்கும் பொதுவாக தான் இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு பதில் வரப்போகுது. முதல்ல வந்து அந்த தம்பி கேட்ட பதிலுக்கு வந்து ஒரு சிம்பிளாக ஆன்சர் சொல்லிடுவோம், அப்புறம் எக்ஸ்பிளைன் பண்ணுவோம். உங்களுக்கு அனிமேஷன் விஎஃப்எக்ஸில் இன்ட்ரெஸ்ட் இருக்குது, நான் வந்து ஒரு அனிமேட்டர் ஆக போகிறேன், நான் வந்து vfx ஆர்டிஸ்ட் ஆக போகிறேன், நான் வந்து ஒரு படம் எடுக்க போகிறேன், நான் வந்து ஒரு டைரக்டர் ஆக போகிறேன், எடிட்டர் ஆக போகிறேன், இன்ஜினியரிங் படிச்சுட்டு இருக்கும்போதே உங்களுக்கு இந்த மாதிரி எண்ணங்கள் வந்துச்சுன்னா அதை வந்து பெரிய குழியாக தோண்டி அதை போட்டு புதைச்சிட்டு மேலே சிமெண்ட் போட்டு பூசிடுங்க. ஓகேவா? ஸோ இந்த ஏஜில் நீங்கள் நாசமாக போகிறத நான் வழி தேடி கொடுக்க மாட்டேன். ஓகேங்களா? பட் ஆனால் உங்களோட க்ரியேட்டிவிட்டிக்கு தீன் போடுறதுக்கு வேறு இடம் இருக்குது, அதுக்காக நான் வழி சொல்கிறேன். ஓகே, ஸோ இந்த மாதிரி டேரக்டராக போகிறேன். இப்போ நிறைய டேரக்டர் பார்த்தீங்கன்னா இன்ஜினியரிங் படிச்சுட்டு கஷ்டப்பட்டேன், 5 வருஷம் கஷ்டப்பட்டேன், டேரக்டர் ஆகிட்டேன், 10 வருஷம் கஷ்டப்பட்டேன், டேரக்டர் ஆகிட்டேன், 4 வருஷம் கஷ்டப்பட்டேன், டேரக்டர் ஆகிட்டேன்னு நிறைய இன்டர்வியூ போகிறாங்க. அதை பார்த்துட்டு நம்ம பசங்களாம் டேரக்டர் ஆகணுன்ட்டு வந்துடுறீங்க. வந்துட்டு நிறைய பேர் வந்து சோத்துக்கு வழி இல்லாமல் கஷ்டப்பட்டுட்டு ஒரு 3-4 வருஷம் வந்து டேரக்டர் ஆக போகிறேன் அப்படி இப்படின்னு ஃப்ரெண்ட்ஸுக்கிட்ட காசு வாங்கிட்டு, அம்மா அப்பாட்ட காசு வாங்கிட்டு ஒரு ஸ்டேஜுக்கு மேலே காசு கொடுக்க முடியாது, இல்லைன்னா குடும்பத்தில் கஷ்டம்னு வந்தபோது இந்த டேரக்டர்ஸானாவது வந்துட்டு எல்லாத்தையும் விட்டுட்டு கிடைக்கிற வேலைக்கு ஒரு பிபிஓலையோ இல்லைன்னா கிடைக்கிற வேலைக்கு எங்கேயாவது போய் ஜாயின் பண்ணிவிட்டு ஒரு 10,000 15,000 சம்பளத்தில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்க நிறையா பேரை எனக்கு தெரியும், இன்னுமே வந்துட்டுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி தான் நீங்களும் போவீங்க. அப்புறம் ஒரு 3 வருஷம் வேலை பார்ப்பீங்க அந்த பிபிஓவில், அது வந்து சேலரி இன்க்ரிமெண்ட் வராது, அப்படி இப்படி பண்ணுவீங்க, வேலை பிடிக்காமல் வேறு எதுவும் மாறுவீங்க. அதுக்குள்ளே உங்களுக்கு வந்து அந்த ஆஃபீஸ் ஸ்ட்ரெஸ்ஸு, அப்புறம் லைஃப்பில் கொடுக்குற ஸ்ட்ரெஸ்ஸு, வீட்டில் இருக்கிற பிரச்சனைகள், வீட்டில் இருக்க கடன் பிரச்சனை, இதனால உங்களுக்கு முடி பாதி முடி கொட்டி போயிடும்.
அதுக்கப்புறம் வேறு வழி இல்லாமல் வீட்டில் சொல்கிற வற்புறுத்தல் இருக்கும். அப்புறம் இங்கிட்டு வந்து லவ் பண்ணிங்கன்னா லவ் ஓடி போயிடும். ஸோ இந்த மாதிரி பிரச்சனை நிறையா ஃபேஸ் பண்ணிவிட்டு முடியெல்லாம் கொட்டி போயிட்டு ஃபைனலாக கல்யாணம் பண்ணிடுவீங்க. கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் பொண்டாட்டிக்கு சோறு போடணும், அதுக்கப்புறம் ஒரு 2 வருஷத்தில் புள்ள பிறந்தோம், பிள்ளைக்கு சோறு போடணும், டைப்பர் வாங்கணும், பழம் வாங்கி கொடுக்கணும், பால் வாங்கி கொடுக்கணும், நிறைய வேலை இருக்கும். இதுக்காக நீங்கள் சம்பாதிக்கணுன்ட்டு எக்ஸ்ட்ரா சம்பாதிக்கிறது நைட்டு பகலாக உழைச்சி ஒரு 3000 4000க்கு என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு ஓடி திரிவீங்க. ஓகேங்களா? இதெல்லாம் வந்து உங்களுக்கு இப்போ கேட்குறது காமெடியாக இருக்கும். பட் இந்த சினாரியோவில் நிறைய பேர் வாழ்ந்துட்டுருக்காங்க. காலேஜ் லைஃப்பில் காலேஜில் ஒழுங்காக படிக்காமல் நம்மளாம் டேரக்டர் ஆக போகிறோமே, கோடியில் சம்பாதிக்க போகிறோமே அப்படின்ட்டு அதை விட்டுட்டு நிறையாவே உள்ளே வந்துட்டு இன்றைக்கி இந்த மாதிரி கஷ்டப்பட்டுருக்காங்க. ஸோ நீங்கள் இதுக்கெலாம் போகக்கூடாது, இந்த மாதிரி கஷ்டப்படக்கூடாது. பட் உங்களோட க்ரியேட்டிவிட்டியை காசாக மாற்றுறதுக்கு நிறைய வழி இருக்குது, நிறைய சம்பாதிக்கலாம். இதே மாதிரி 4 பேர் காரி துப்பாமல் உங்கள் சொந்தக்காரன் முன்னாடி நீங்கள் கெத்தாக வாழறதுக்கு நிறைய வழி இருக்குது. அந்த வழி தான் நான் சொல்ல போகிறேன் என்னோடய எக்ஸ்பீரியன்ஸில். ஓகேவா? ஸோ இந்த vfx அப்புறம் சினி ஃபீல்டுக்குள்ளே போகிறது, இதை வந்து மட்டம் தோண்டி புதைச்சிட்டு சிமெண்ட் போட்டு பூசிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து என்ன ஐடியா அப்படின்னா, நீங்கள் இன்ஜினியரிங் படிக்கிறீங்க, ஓகேவா? இன்ஜினியரிங் படிக்கும்போது நீங்கள் இன்ஜினியரிங்கை எப்படி அரியர் வைக்காமல் க்ளோஸ் பண்ணணும் அப்படிங்கிறதுல முழு முயற்சியை போட்டு நீங்கள் வந்து எப்படியாவது பாஸ் பண்ணிடுங்க. இன்ஜினியரிங்கில் ஒரு 60-65% மேலே வச்சு நீங்கள் பாஸ் பண்ணாவே போதும். ரொம்ப 80-85லாம் எடுக்க தேவையில்லை. ஒரு 65-70 வச்சு பாஸ் பண்ணியிருக்கேன். தென் நீங்கள் வந்து இந்த இப்போ செகண்ட் இயரோ தேர்ட் இயரோ படிக்கிறீங்கன்னா இன்னும் ஒரு உங்கள்கிட்ட கண்டிப்பாக ஒரு நல்ல லேப்டாப் இருக்கும். இப்போ இருக்க பசங்க எல்லாட்டையுமே லேப்டாப் இருக்குது. இல்லைனா ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டாக உங்களால் முடிஞ்சுன்னா ஒரு நல்ல ஒரு கேமிங் லேப்டாப் மாதிரி வாங்கிருங்க. வாங்கிட்டு இதில் பிளெண்டருங்கிறது ஒரு 3D open source software. அதுக்கு எந்த விதமான லைசன்ஸும் தேவையில்லை, நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். அதே மாதிரி யூனிட்டி 3D அப்படின்னா ஒரு கேம் இன்ஜின். இந்த கேம் இன்ஜினுமே வந்து ஃப்ரீ தான். நீங்கள் வந்து அதையுமே நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம், டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். ஸோ இதெல்லாம் வந்து நம்ம டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணுறது எப்படி வந்து இதை கற்றுக்கிறது, இதுக்கான டுட்டோரியல் எல்லாமே நம்ம சேனல்லேயே நம்ம கொடுத்துருக்கோம். அதை பார்த்து நீங்கள் வந்து தனித்தனி ப்ளேலிஸ்ட் இருக்குது எல்லாத்தையுமே, அதை பார்த்து நீங்கள் வந்து கற்றுக்குங்க. ஸோ இந்த பிளெண்டர், யூனிட்டி 3D கூடுதலாக ஃபோட்டோஷாப் கற்றுக்குங்க. தென் அன்ரியல் இன்ஜின் தெரியும்னா அன்ரியல் இன்ஜினும் ஒரு கேம் இன்ஜின். உங்கள் லேப்டாப் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணும் அப்படின்னா அதையுமே நீங்கள் இன்ஸ்டால் பண்ணி ஓரளவுக்கு பேசிக்காக கற்று வச்சுங்க. பட் வந்து எசென்சியல் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிளெண்டர் 3Dயும் யூனிட்டி 3Dயும் இது ரெண்டையும் வந்து கண்டிப்பாக நீங்கள் வந்து கற்றுக்குங்க. அவங்களோட ஃபைனல் இயர் ப்ராஜெக்ட் இல்லைனா மினி ப்ராஜெக்ட் ஏதாவது ஒன்று பண்ணுறீங்கன்னா ஒரு AR/VR project ஒன்று பண்ணுங்க.
ஓகே, யூனிட்டி வந்து கேம் இன்ஜின்னா கேம் க்ரியேட் பண்ணுறதுக்கு மட்டும் கிடையாது. இதில் வந்து நிறைய அப்ளிகேஷன் பண்ணலாம். அதில் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த எக்ஸ்டெண்ட் ரியாலிட்டி அப்படிங்கிறத இந்த AR, VR, MR இதெல்லாம் பண்ணுறதுக்கும் நம்ம யூனிட்டியை யூஸ் பண்ணலாம். ஸோ நீங்கள் ஒரு AR VR project ARல பண்ணுங்கள், இல்லைனா விஆரில் பண்ணுங்கள். ஓகேவா? விஆர்ங்கிறது உங்களுக்கு டிவைஸ் தேவை. இந்த ஏஜில் உங்களுக்கு டிவைஸ் வந்து கிடைக்கிறது கஷ்டம். நீங்கள் அதில் அவ்வளோ இன்வெஸ்ட் பண்ண முடியாது. ஒரு AR project பண்ணுங்கள். உங்களோட மொபைலே போதும். உங்களோட மொபைல்லேயே அந்த AR project வந்து நீங்கள் பண்ணலாம். ஸோ அந்த AR project வந்து நீங்கள் யூனிட்டி பேஸ் பண்ணி நீங்கள் பண்ணுங்கள். அதுக்கு வந்து நீங்கள் 3D assets எல்லாம் க்ரியேட் பண்ணுறதுக்கு பிளெண்டர் ரொம்ப யூஸ்ஃபுல்லாகும். அந்த UI design இதெல்லாம் வந்து நீங்கள் இப்போதைக்கு நார்மலாக ஃபோட்டோஷாப் யூஸ் பண்ணுங்கள். இல்லைனா ஃபிக்மா தெரிஞ்சுச்சுன்னா ஃபிக்மான்னு ஒரு டூல் இருக்குது ஆன்லைனில், அது தெரிஞ்சுச்சுன்னா அதையுமே நீங்கள் லேர்ன் பண்ணிவிட்டு அது மூலமாக UI design பண்ணிவிட்டு ஒரு பக்கவான ஓரளவுக்கு டீசெண்டாக இருக்கிற மாதிரி ஒரு AR app வந்து நீங்கள் ஃபைனல் இயர் ப்ராஜெக்டாவோ இல்லை மினி ப்ராஜெக்டாவோ பண்ணுங்கள். பண்ணி சப்மிட் பண்ணுங்கள், சூப்பராக வரும். நிறையா AR concepts வந்து நிறையா வந்து இருக்குது. இல்லைனா இன்றைக்கி வந்து இந்த காலத்தில் வந்து ChatGPTன்னு ஒன்று பெரிய ஒரு டூல் இருக்குது. அந்த டூலில் நீங்கள் வந்து ப்ரோட்டோடைப் கேட்டிங்கன்னா ஃபுல்லாகவே கொடுத்துரும், ஸ்கிரிப்ட் எல்லாமே கொடுத்துரும். நீங்கள் வைப் கோடிங் மூலமாக எல்லாமே நீங்கள் பண்ணி ஒரு பக்கவான ஒரு அப்ளிகேஷன் வந்து நீங்கள் பண்ணி நீங்கள் சப்மிட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் நல்ல அரியர் வைக்காமல், இல்லை ஏற்கனவே அரியர் இருந்தாலும் அரியர் எப்படியாவது க்ளோஸ் பண்ண பாருங்கள். ஃபைனலாக காலேஜ்லேருந்து வெளில வரும்போது உங்கள்கிட்ட டிகிரி இருக்கணும். அந்த மாதிரி பார்த்தீங்கன்னா ப்ளஸ் இந்த மாதிரி ஒரு ப்ராஜெக்ட் கையில் இருக்கணும், இந்த நாலேஜ் இருக்கணும், 3D knowledge plus வந்து யூனிட்டியில் ப்ரோக்ராமிங் பண்ணுறதுக்கு உங்களுக்கு ChatGPTயே போதும். ரொம்ப பேசிக்காக அதை ஒரு தெரிஞ்சாவே போதும். யூனிட்டி லேர்ன்னு ஒரு சைட்டு, யூனிட்டியில் லேர்ன் ஒரு பேஜ் இருக்கும். அதில் போனீங்கன்னா நீங்கள் இப்போ ப்ரோக்ராமிங் யூனிட்டி C# ப்ரோக்ராமிங்கை பேசிக்லேருந்து நீங்கள் கற்றுக்கலாம். ஓகேவா? இதெல்லாம் உங்களுக்கு ஒரு 2-3 வருஷம் நீங்கள் டைம் கிடைக்குதுல்ல, அந்த வருஷத்தில் நீங்கள் இதெல்லாம் பண்ணிடுங்க. வெளியில் வரும்போது உங்களுக்கு கண்டிப்பாக இது தெரிஞ்சிருந்துச்சுன்னா உங்களுக்கு கேம்பஸ்லேயே வந்து உங்களை வந்து தூக்கி போயிடுவான். மினிமம் சேலரி எவ்வளோ இருக்குன்னு நினைக்கிறீங்க? மினிமம் சேலரியும் இயர்லி 6 to 7 lakh வந்து உங்களுக்கு கிடைக்கும். இப்போ இண்டஸ்ட்ரியில் ஆல்ரெடி ஒரு 7 வருஷம் 8 வருஷம் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கவனுக்கு அந்த சேலரி தான் கொடுக்குறாங்க. பட் ஃப்ரெஷராக இந்த நாலேஜ்லாம் தெரிஞ்சிச்சுன்னா உங்களுக்கு ஃப்ரெஷராகவே உங்களுக்கு 6 லட்சத்துலேருந்து 7 லட்சம் வச்சும் தரலாம். 7 லட்சம் 6 லட்சம் 7 லட்சம்னா எப்படியும் உங்களுக்கு 40-45,000 கைக்கு வரும். ஓகேங்களா? ஸோ நீங்கள் வந்து நீங்கள் தான் முடிவு பண்ணணும். இதில் வந்து வர போகிறீங்களா, இல்லை வந்து நான் வந்து போயிட்டு கஷ்டப்பட்டுக்கிட்டு முடியெல்லாம் கொட்டி அந்த மாதிரி என் லைஃப் மாறப்போதா அப்படின்னு. நீங்கள் இந்த காலேஜ் முடிக்கிறதுக்குள்ளே எடுக்கிற முடிவு தான் உங்களோட தலையெழுத்தை மாற்றும். இதை வந்து என்னடா கிரிஞ்சாக பேசிகிட்டு இருக்கேன் அப்படின்னு நீங்கள் புது வேர்டெலாம் கண்டுபிடிச்சி சொல்லிகிட்டு இருப்பீங்க. பட் இதுதான் நிதர்சனம்.
இப்போ நீங்கள் உங்கள் மைண்டை மாற்றிக்கலான்னா உங்கள் லைஃப் அப்படியே ட்ரான்ஸ்ஃபார்ம் ஆகி வேஸ்ட்டாக போயிடும். நீங்கள் நான் சொன்ன மாதிரி மாறி நீங்கள் வந்தீங்கன்னா உங்களுக்கு மரியாதை வேறு லெவலில் இருக்கும். நீங்கள் வந்து ஒரு கார்ப்பரேட் லைஃப் வாழ்வீங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ஃபேமிலி முன்னாடி நீங்கள் வந்து பயங்கரமாக இவனா எங்கே உருப்பட போகிறான் அப்படின்னு நினச்சவங்களுக்கு நீங்கள் வந்து ஷோ காட்டலாம். ஷோ காட்ட தேவையில்லை, அது நமக்கு தேவையில்லாத விஷயம். பட் நம்ம வந்து நல்லா வாழ்ந்தாவே, வறுமை இல்லாமல் வாழ்ந்தாவே அவங்களுக்கு வந்து வயிறு எரியும். ஸோ அந்த வேலையை நம்ம பார்க்கலாம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரு நல்ல ஒய்ஃப் கிடைப்பாங்க, நல்ல ஒரு குழந்தைங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருப்பீங்க, அப்பா அம்மாவை சந்தோஷமாக வச்சுக்கலாம். ஸோ இந்த மாதிரி நிறையா நீங்கள் இந்த ஒரு எடுக்கிற முடிவுனால நிறையா ஒரு செயின் ரியாக்ஷன் வந்து ஃப்யூச்சரில் நடக்குது. அது வந்து பாசிட்டிவாக இருக்க போதா நெகட்டிவாக இருக்க போகிறான்னு நீங்கள் இதை முடிவு பண்ணணும். அதனால் மெயினாக பாருங்கள், எனக்கு வந்து இந்த க்ரியேட்டிவ் ஃப்ளோவில் எனக்கு வந்து ப்ரோக்ராமிங் இருக்குது, நல்லா ப்ரோக்ராமிங் தெரியும் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து யூனிட்டியில் ப்ரோக்ராமிங் கற்றுங்க, ஃபுல் ஃப்ளெஜ்டாக நீங்கள் கற்றுங்க. ஏன்னா யூனிட்டி ப்ரோக்ராமருக்கு நிறையா ஓப்பனிங் இருக்குது. அதுமாதிரி இப்போல்லாம் ஃபுல் ஸ்டாக் ப்ரோக்ராமராக தான் கேட்குறாங்க. அதாவது எல்லாமே 3Dயும் தெரியணும், நான் அவனுக்கு வந்து ப்ரோக்ராமிங் பண்ணணும் அப்படின்னு. ஸோ நீங்கள் அதே மாதிரி பேசிக்காக பிளெண்டர் இதெல்லாம் கற்றுக்கிட்டு ப்ரோக்ராமிங் நல்லா ஸ்ட்ராங்காக இருந்தீங்க அப்படின்னா இன்னுமே சேலரி வந்து உங்களுக்கு நிறையா கிடைக்கும். ஒரு 2-3 வருஷத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா லேக்ஸில் மேலேயே நீங்கள் வாங்கிடுவீங்க. அந்தளவுக்கு இப்போதைக்கு இண்டஸ்ட்ரி இருக்குது, நிறைய ஓப்பனிங் இருக்குது. நீங்கள் எந்த டிபார்ட்மெண்ட்டாக இருந்தாலும், சிவிலோ மெக்கானிக்கலாவோ இல்லை ட்ரிபிள்இயாவோ சிஎஸ்ஆவோ எந்த டிபார்ட்மெண்ட்டாக இருந்தாலும் உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு மைண்ட் செட் இருக்குன்னா இதன் மூலயமும் நீங்கள் வந்து கற்றுக்குங்க. கண்டிப்பாக நான் அடித்து சத்தியம் பண்ணுறேன், உங்கள் லைஃப் வந்து மாறும். மெயினாக ஏன்னா வெளியிலேருந்து நார்மலாக டிகிரி படிச்சுட்டு எல்லாருமே 3D படிக்கிறாங்க, யூனிட்டி படிக்கிறாங்க, ஏன் அவங்களெல்லாம் எடுக்க மாட்டேங்கிறாங்க அப்படின்னு. இன்றைக்கி வந்து உண்மையை சொல்லணும்னா 3D படிச்சுட்டு யூனிட்டி நாலேஜ் இருக்கிறவங்க நார்மலாக டிகிரி உள்ளவங்களுக்கு வேலை கிடைக்கல. நார்மலாக நிஜமாகவே நிறைய பேர் வேலை கிடைக்கல, வேலை கிடைக்காம தான் சுற்றிட்டு இருக்காங்க. அதனால் ஏன்னா இப்போ கம்பெனிஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா இன்ஜினியர்ஸை வந்து சீக் பண்ணுறாங்க. யாருக்கெல்லாம் இன்ஜினியரிங் நாலேஜ் ப்ளஸ் இந்த 3D இந்த மாதிரி இருக்கோ அவங்கள வந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க. ஏன்னா இப்போ ஒரு மெக்கானிக்கல் பர்சன் இருக்கான்னா அவனுக்கு வந்து ஒரு AR VR ரிலேட்டடாக ப்ராஜெக்ட் பண்ணுறாங்க அப்படின்னா, ஒரு மெக்கானிக்கல் ப்ராடக்ட் பேஸ்ட் கம்பெனியில் பண்ணுறாங்க அப்படின்னா அவனுக்கு வந்து இந்த த்ரெட்னா என்ன, கிளாக் வைஸில் ஆன்டி கிளாக் வைஸில் நம்ம வந்து ஸ்க்ரூவை வந்து கலட்டணும், அதே மாதிரி அந்த சில மெக்கானிக்கல் டேர்ம்ஸ்லாம் வந்து அவனுக்கு வந்து பேசிக்காக சொல்லிக் கொடுக்க தேவையில்லை. நார்மலாகவே அவன் வந்து காலேஜில் இன்ஜினியரிங் மக்கள் பயலாக இருந்தாலும் இன்ஜினியரிங்கில் சொல்லியிருப்பாங்க, கேட்டிருப்பான், படிச்சிருப்பான். அது பற்றின நாலேஜ் வந்து ஒரு 50% இருக்கும். ஸோ அதை வச்சு நம்ம வந்து ஈஸியாக வந்து அவனை ட்ரெயின் பண்ணி கொண்டு வந்துடலாம் அப்படின்ட்டு தான் இந்த மாதிரி வந்து மெக்கானிக்கலாகவோ சிவிலாவோ யாராக இருந்தாலும் இன்ஜினியரிங் முடிச்சுட்ருக்கணும் அப்படின்னு அவங்க வந்து ஃபோக்கஸ் பண்ணி இது பண்ணுறாங்க. ஸோ அதனால் நீங்கள் இன்ஜினியரிங் படிச்சுட்டு இந்த நாலேஜ்னால் இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஆடட் அட்வான்டேஜ் தான், நல்ல ஃபியூச்சர் அமையும். ஏன்னா இந்த எமர்ஜிங் டெக்னாலஜிஸ் AR, VR, அப்புறம் வந்து AI, IoT, so இந்த டிஜிட்டல் டிவி, இதெல்லாம் வந்து இதுதான் வந்து ஃப்யூச்சரில் வந்து பெரிய ஜாபாக இருக்க போகுது. அதனால் இதில் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். உங்களோட க்ரியேட்டிவிட்டியை இங்கே வந்து நீங்கள் காட்டலாம். நீங்கள் வந்து ஒன்ஸ் ஆஃபீஸ்க்கு வந்ததுக்கப்புறம் உங்களோட க்ரியேட்டிவிட்டியை நீங்கள் பயங்கரமாக நீங்கள் காட்டலாம். அதுக்கு வந்து நான் வந்து கேரண்டி. கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணுங்கள். அந்த தம்பிக்குமே நான் அதுதான் சொல்கிறேன். இது கொஞ்சம் கசப்பாக தான் இருக்கும். ஏன்னா மருந்து வந்து கொஞ்சம் கசப்பாக தான் இருக்கும். ஏன்னா நம்ம நேசித்து நம்ம பண்ணுவோம். நம்ம வந்து படம் பார்க்கும்போது ஓ இந்த மாதிரி டேரக்டர் ஆகணும், இந்த மாதிரி வந்து படம் பாட்டு எடுக்கணும், இந்த மாதிரி விஷுவல் எடிட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய கனவு ஒன்று இருக்கும். பட்டு கனவு வந்து காலையில் விடிஞ்சதுக்கப்புறம் வந்து அது அப்படியே காணாமல் போயிடும். உண்மை என்னமோ அதுதான் நமக்கு வந்து கடைசி வரைக்கும் நிற்கும். ஸோ நான் வந்து உண்மையை சொல்கிறேன், உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த உண்மையை புரிஞ்சுக்கிட்டு உங்கள் லைஃப்பில் ஒரு ட்ரான்ஸ்ஃபார்ம் கொடுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு கண்டிப்பாக ஒரு 4 பேர் இந்த நான் சொன்ன மாதிரி இருப்பாங்க, அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ரிலேட்டிவுமே இருப்பாங்க. முக்கியமாக பேரண்ட்ஸுக்கு ஷோ பண்ணுங்கள். அவங்க நிறையா பேர் வந்து ஃபுல்லாகவே வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த மாதிரி 3Dலாம் வேண்டாம் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் 3Dயில் அதுக்கு என்ன காரணம்னா, அந்த ஒரு பொருள் வந்து ஒரு யார்கிட்ட கிடைக்கிது அப்படிங்கிறதான் பொறுத்து. ஒரு நல்ல ஒரு யூஸ் பண்ண தெரிஞ்சவனுக்கு அந்த பொருள் கிடைச்சிச்சின்னா அந்த பொருளை வந்து நல்ல விதமாக ப்ரொமோட் பண்ணுவான் வெளியில். ஒரு ஒரு அந்த பொருளை வந்து அதை எப்படி எஃபிஷியண்ட்டாக யூஸ் பண்ணலாம், அதை யூஸ் பண்ணி பார்த்து அதோட யூஸ் கேஸ்லாம் வந்து சொல்லி அதை வந்து நல்ல விதமாக ப்ரொமோட் பண்ணி இதை 4 பேருக்கு வந்து ரெக்கமெண்ட் பண்ணுவாங்க. பட் அதை வந்து யூஸ் பண்ண தெரியாதவங்ககிட்ட மாட்டும் போது அதை வந்து நிறையா போட்டு சொதப்பிட்டு வாழ்க்கையில் வீணாக போயிட்டு அதுக்கப்புறம் இந்த இண்டஸ்ட்ரியை வேண்டாம் அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. நான் அந்த மாதிரி கிடையாது. உடனே என்ன வந்து கமெண்ட் பண்ணாங்க. நான் ஏன் இதை சொல்கிறேன்னா, நிறைய பேர் வந்து அனிமேஷன் படிச்சுட்டு அவங்க லைஃப்பை வந்து சினி ஃபீல்டு அங்கே அங்கே போயிட்டு எங்கேயுமே வேலை கிடைக்காம அனிமேஷன்னாவே வேஸ்ட்டு அப்படின்ட்டு எங்கேயாவது ஒரு ஸ்டூடியோ ஊரில் போய் ஒரு ஸ்டூடியோ வச்சுட்டு அதுவும் 2 வருஷம் ஓட்டிட்டு அதை லாஸ் பண்ணிவிட்டு வேறு ஏதாவது கிடைச்ச வேலையை பார்த்துட்டு போயிடுவாங்க. அதை பார்த்துட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸு ரிலேஷன்கிட்ட போய் அனிமேஷனே வேணாம், அனிமேஷன் படிக்க வைக்காதீங்க, இந்த கேமிங்லாம் கேம் டிசைன் கேம் டெவலப்மெண்ட்லாம் படிக்க வைக்காதீங்கன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. பட் ப்ராப்பராக அவங்க வந்து எங்கே வேலை கிடைக்கும், என்ன இதில் பண்ணணும், அதை எப்படி எஃபிஷியண்ட்டாக யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி கற்றுக்கிட்டு சும்மா சினிமாவுக்குள்ளே மட்டும் இந்த 3D knowledge கிடையாது, இந்த vfx இண்டஸ்ட்ரிக்குள்ளே மட்டும் கிடையாது, நிறைய இருக்குது யூஸ் கேசஸ்.
லேர்னிங் அண்ட் டெவலப்மெண்ட்டில் இன்றைக்கி கார்ப்பரேட்டில் ரொம்பவும் முக்கியமான ஒரு டிபார்ட்மெண்ட்டாக வந்து இந்த லேர்னிங் அண்ட் டெவலப்மெண்ட் இருக்குது. இந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து இன்றைக்கி வந்து 3D வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எல்லாமே கோர்லேயே நீங்கள் போகலாம், கோர்லேயே வேலைக்கு போகலாம். அப்படி ஒரு நாலேஜ் இருக்குது. இதை வந்து யாருக்கும் தெரியாமல் இதை வந்து ப்ரொமோட் பண்ணாமல் இருக்காங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நாலேஜ் நான் வந்து கொடுத்துட்ருக்கேன். கண்டிப்பாக இந்த வீடியோவை மேக்ஸிமம் எப்படியும் 30 பேர் தான் பார்ப்பீங்க. அதுவும் 19 நிமிஷம்னா யாரும் பார்க்க மாட்டீங்க, 30 பேர் பார்ப்பீங்க. இந்த 30 பேரில் உங்களுக்கு தெரிஞ்ச 2 பேர் யாராவது இருந்தாங்கன்னா 2 பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நான் எதுவும் ஸ்கிரிப்ட்லாம் எழுதலை, என் மனசில் உள்ளதை நான் அப்படியே சொல்லிட்டேன். ஸ்கிரிப்ட்லாம் எழுதலை. எப்போவுமே நான் இப்படி வீடியோ பண்ணாலும் ரொம்ப நாள் தயங்கி தான் இருந்தேன். கரெக்டாக தம்பி இந்த வீடியோ பதில் கேட்டாப்புல சொல்லிட்டேன், ஒரு வீடியோவாக போட்டோம். கண்டிப்பாக இந்த வீடியோ ஒரு 4 பேருக்கு அது போய் சேரும்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக 4 பேருக்கு மேலே ஒரு 30 பேர் பார்ப்பீங்க. எப்போதுமே அந்த 30 பேர் எனக்கு என்னோடய வாழ வைக்கும் தெய்வங்கள். ஏன்னா நான் எப்போ வீடியோ போட்டாலும் கரெக்டாக அந்த 30 பேர் பார்த்துருவீங்க. அவங்களுக்கு இந்த வீடியோ அதுவும் முழுசாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்னோடய வணக்கங்கள், நன்றிகள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.